கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்கலாம். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியான சந்திர பகவான் பார்த்து இந்த ஆண்டு தொடக்கத்துல வந்து பதினோராம் இடத்துல இருந்து தொடங்குறோம். அப்போ என்னன்னாக்கா நீங்கள் ஆசைப்பட்ட ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கிடலாம். அம்மா வாங்க முடியுமா அந்த சாங் மாதிரி? இப்போ நீங்கள் வந்து அம்மாவை அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கிடலாங்க. அதனால் என்னன்னாக்கா அம்மாவோடைய அன்பை பெறத்துக்கு முயற்சி பண்ணுங்க. அம்மாவோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் காசு இல்லாமையே வாங்கிடுவீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னக்கா எல்லா விஷயத்திலும் ஒரு சிறிய தடைக்கு அப்புறமா தான் சரியாகும். ஸோ அந்த தடைகளை எவ்வாறு களைவது என்ற ஒரு யுக்திகளை நீங்கள் அம்மாவோட ஆசீர்வாதத்தின் மூலியமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மனசுல பார்த்தீங்கன்னா தேவையற்ற வம்பு வழக்குகள் இந்த நண்பர்கள் மூலியமா வரும். ஏதாச்சும் எவனாச்சும் ஒன்று பண்ணிட்டு போயிடுவான், எவனா ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு உங்களை சிக்கி விட்டுப்பாங்க. இந்த நட்பு வட்டத்தை மட்டும் சரியாக வச்சுக்கணும். அந்த ஏன்னா நண்பரால் ஆதாயமும் இருக்குது, பிரச்சனையும் இருக்குது. ஸோ எந்த நண்பர்கிட்ட எப்படி பழகணும் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.